அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது. முருகா அரியது கேட்டோம் இல்லையா? மானிடராய் பிறத்தல் அரிதுன்னு. மானிடராய் பிறத்தல் மட்டும் பிரயோஜனம் இல்லப்பா. மானிடர் மானிடராய் இருக்கணும். என்னன்னா சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம், வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம், நித்தம் நடையும் நடைப்பழக்கம், தயை நட்பு தயை கொடை இவை யாவுமே பிறப்பால வரணுங்கிறா. தயை அந்த பண்பும் அன்பும் தயவு இருந்தா தான் அது மனுஷனே ஒழிய மற்றபடி மனுஷன் சொல்றதுல அர்த்தம் இல்லப்பா. தயவு என்னைக்கு இருக்கணும், என்னைக்கும் கொடை கொடை இருக்கணும், தர்மம் தர்மம் இருந்தா தான் மனுஷன். அதனால ரொம்ப அரிது அது. அதே மாதிரி கொடியது இனியது ஏகாந்தம் இனியது. கொடியது அன்பில்லா பெண்டிர்னா, அன்பில்லாத பொம்னாட்டி இருக்காளுன்னு அவ ரொம்ப கொடியது. அதை விட கொடியது என்னன்னா அவ கையால உணவு சாப்பிடுற பாருங்க, அன்பில்லாம சாப்பாடு போட்டா அது பெரிய கொடியது இல்லையா? சரி பாட்டி, நீ அரியது எல்லாமே சொன்ன, புதியது எது? என்றும் புதியது பாடல் என்றும் புதியது முருகா உன்னை பாடும் பொருள் நிறைந்த பாடல் என்றும் புதியது. முருகா உன்னை பாடுற பாட்டு தான் எப்பொழுதுமே புதியது, நீ எப்போதுமே புதியவனப்பா. நெல்லிக்கனி கொடுத்தானோன்னு நம்ம அதியமான் எதுக்காக நீ எப்பவும் இளமையாவே இருக்கணும் அப்படின்னு நெல்லிக்கனி கொடுத்தான். அதே மாதிரி என் அப்பா முருகன் என்றுமே புதியது, அவனை பாடுற பாட்டு எப்பொழுதுமே புதியது, அவன் எப்பொழுதுமே புதியது. ஔவையார்கிட்ட எப்போதுமே அவன் குழந்தையாவே தோன்றான். அதனாலதான் ஔவையே பார்த்து முருகனை பார்த்து நீ ஞானப்பழம்னு சொன்னான். அதனால தான் அவனை கிழவன்னு நான் சொன்னேன். கிழவன்னா தலைவனோ, எதனால தலைவன்? சித்தர்களுக்கெல்லாம் தலைவன் அவன், தமிழுக்கெல்லாம் தலைவன், தலைவனுக்கெல்லாம் தலைவன் என் அப்ப முருகன். அதனால அவனை கிழவன்னு சொன்னான். யாரு? ஔவையார். ஞானப்பழம்னா ஞானப்பழம்னாலே அதே தானே. அதனால அவ எப்பொழுதுமே குழந்தை வடிவமாமே முருகனை பார்க்கறதுனால ஞானப்பழம்னு சொன்னா. நீ ஞானப்பழம்னா ஞானப்பழத்தை பிழிந்து, ஞானப்பழத்தை பிழிந்து ரசமன் விழொரு நான் உண்ணமும் கொடுத்த முருகனும் ஔவையுங்கிற மாதிரி அதியமானும் ஔவையரும். என்ன ஔவையார் மேல அவ்வளவு காதல் அந்த அதியமானுக்கு. அந்த தமிழ் மேல அவனுக்கு இருக்கிற காதல்னால ஔவையார் மேல அவ்வளவு காதல். அதனால என் வரணும் இங்கேயே இருக்கணுங்கிறதுக்காக திருடனெல்லாம் அனுப்பிச்சு அவளுடைய பையெல்லாம் எடுத்துன்னு போயிட்டான். அந்த பைய தேடிண்டாவது மறுபடியும் அங்கே வருவலனோ, அதுக்காக திருடனா மாறி அவளோட பைய பிடிங்கிட்டு போய் நம்ம அவனுடைய அரண்மனையில் வச்சுட்டான். இது என்னது பாரி மன்னன் நம்ம அதியமான் இதுல வந்து களவா அப்படின்னு அதை கேட்டாலாவது வருவலனோ அப்படின்னு அப்படியாவது அந்த ஔவையார் அதியமான் அங்கே இருக்க வைக்கணும், தன்னோடயே இருக்கணும்னு அதியமான் எப்படி முருகன் ஆசைப்பட்டானோ அதே மாதிரி அதியமான் ரொம்ப ஔவையார் மேல தீராத காதல் கொண்டான். காதல்னா என்ன? காதல்னா அன்பு, அது உங்களுக்கே தெரியும். அன்புங்கிறது எல்லாரும் மேலே வைக்கிறது தான். அது மாதிரி அவன் அந்த தமிழ் மேல இருக்கிற அந்த ஆசையினால ஔவையாரை விடவே மாட்டேன்னு விட்டான். அதனால அதியமானும் ஔவையாருன்னு சொல்றதும் ரொம்ப ஒரு பொருத்தமான ஒரு பேருன்னு நான் ரொம்ப சந்தோஷத்தோட சொல்லிக்கிறேன், பெருமையா சொல்லிக்கிறேன், ஒரே செருக்கோட சொல்லிக்கிறேன். இவ்வே பீலி அணிந்துன்னு புறநானூற்ற ஒரு பாடல். அதியமானும் தொண்டைமானுக்கும் சண்டை வந்தது. ஔவையார்கிட்ட தான் போனான். அப்போ என்ன செஞ்சா தெரியுமா ஔவையார்? நம்ம அதியமானுகிட்ட இருக்கிற ஆயுதங்கள் போர் புரியுறது எல்லாமே அப்படியே உடஞ்சும் நெளிஞ்சும் அப்படியே போய் கிடந்தது. தொண்டைமானுக்கிட்ட அப்படியே இருந்தது. உடனே அங்க போய் சொன்னான், பத்தியா அதியமான்கிட்ட எல்லாம் உடஞ்சும் உடஞ்சி போய் துக்கு நூறா கிடக்கு, ஒண்ணுது எப்படி புதுசா இருக்கு பத்தியா அப்படின்னு சொன்ன உடனே அந்த நேக்கு உடனே தொண்டைமான் பயந்துட்டான். ஏன்னா அடாடா இப்படி உடஞ்சி போய் எல்லாம் சுக்கு நூறா கிடக்க நம்ம போனா ஜெயிக்க முடியாது அப்படின்னு உடனே மாறிட்டா மனசு. எதனாலன்னா ஔவையாருக்கு அவ்வளவு புத்தி கூர்மை. கோபம் எப்படின்னா வரலாம். கற்பிட ஓடு ஒப்பர் கயவர் கடும் சினத்து பொற்பிட ஓடும் ஒப்பாரும் போல்வரே விற்பிடித்து நீ கிழிய எய்த அம்பு போல மாறுமே சீரொழுகு சான்றோர் சினம் அப்படின்னா பொண்ணை உடைச்சா சேர்க்க முடியும், எதை உடைச்சாலும் சேர்க்க முடியும். ஆனா இந்த கோபம் எல்லாத்தையும் அழிச்சிடும். அதனால விற்பிடித்த நீர் மேல விற்பிடித்த அம்பு போல நீர்கிழிய எய்த அம்பு போல மாறுமே சீரொழுகு சான்றோர் சினம்னா என்னன்னா கோபமே வராம இருக்கிறவன் கோபம் அதிசயம் இல்லப்பா. கோபம் வரவன் தண்ணியில கோடுபட்டா எவ்வளவு நாள் இருக்கும் கோபம்? அந்த கோபத்தை தண்ணியில போட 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 மறைஞ்சிடும். அதே மாதிரி கோபம் வரலாம், வந்தா அதே மாதிரி மறைஞ்சிடணும். அவன் யாருன்னா சீரொழுகு சான்றோர்னா. அந்த மாதிரி கோபத்தை மறக்கிறவனை பெரிய சான்றோன்னு என கேட்ட தாய்ங்க மாதிரி சான்றோன்னு சொல்லிட்டா. அதனால கோபம் யாருக்குமே வரலாம், வந்தா தண்ணீர் போட்டது மாதிரி மறைஞ்சு போயிடணும். இது வழியா எல்லாருமே கோபம் வரக்கூடாதுன்னு சொல்லலை. யாருக்கு கோபம் வந்தாலும் உடனே மறந்துடணும். அது அப்படின்னு இந்த ஒரு நேரத்துல ரொம்ப தாழ்மையோடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.